ola பஜாஜை தூக்கி சாப்பிட்ட TVS நடுங்க வைத்த நம்பர் விற்பனை. நம்பர் 1 ev scooter எது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய மின்சார இருசக்கர வாகன சந்தையில் விற்பனையில் ola மற்றும் bajaj நிறுவனங்களை முந்தி TVS நிறுவனம் முதலிடத்தை பிடித்து அசத்தியுள்ளது. நவம்பர் 2025இல் இந்திய மின்சார இருசக்கர வாகன சந்தைக்கு மிகவும் உற்சாகமான மாதமாக அமைந்துள்ளது. தொடர்ந்து அதிகரித்து வரும் தேவை மற்றும் மேம்பட்ட தயாரிப்பு தரம் ஆகியவற்றில் மின்சார ஸ்கூட்டர் பிரிவில் அதிக விற்பனை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது TVS நிறுவனம். நவம்பர் 2025இல் TVS மீண்டும் 27,382 யூனிட்டுகளை விற்பனை செய்து மின்சார இருசக்கர வாகன சந்தையில் முதலிடத்தை பிடித்துள்ளது. குறிப்பாக TVS iQube இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. ஐக்யூபின் இந்த சிறந்த வரம்பு, மென்மையான செயல்திறன் மற்றும் நம்பகமான விற்பனைக்கு பிந்தைய சேவை ஆகியவை வாடிக்கையாளர்களை கவர்ந்துள்ளன. நகர்ப்புறங்களில் இதன் புகழ் சீராக அதிகரித்து வருகிறது. மேலும் இது படிப்படியாக சாதாரண குடும்பங்களில் விருப்பமான தேர்வாக மாறி வருகிறது. TVS நிறுவனத்தை தொடர்ந்து bajaj ஆட்டோ இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. நவம்பர் மாதத்தில் 23,097 இ ஸ்கூட்டர்களை விற்பனை செய்துள்ளது. bajaj சேத்தக்கின் பிரீமியம் வடிவமைப்பு, ஈர்க்கக்கூடிய கட்டுமான தரம் மற்றும் பிராண்ட் நம்பகத்தன்மை ஆகியவை நிறுவனத்தின் மின்சார வாகன ரேஸில் உறுதியை வைத்திருக்கிறது. ஆடம்பரமான உணர்வையும் நீடித்து உழைக்கும் தயாரிப்பையும் தேடும் வாடிக்கையாளர்களிடையே bajaj சேத்தக் குறிப்பான பிரபலமாக உள்ளது. ஏத்தர் 18,356 யூனிட்டுகளை விற்பனை செய்துள்ளது. இந்த மாதம் 18,356 யூனிட்டுகள் மின்சார ஸ்கூட்டர்களை விற்பனை செய்து ஏத்தர் எனர்ஜி மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஏத்தர் 450X மற்றும் 450 அபெக்ஸ் போன்ற மாடல்கள் இளைஞர்களிடையே மிகவும் பிரபலமாக உள்ளது. ஸ்மார்ட் தொழில்நுட்பம், வேகமான சார்ஜிங் மற்றும் ஸ்டைலான வடிவமைப்புகள் ஏத்தரை மின்சார வாகன சந்தையில் ஒரு வலுவான வீரராக வைத்திருக்க உதவுகின்றது.